வருத்தம் ஒன்று வந்து உங்களுக்கு சளி வருத்தம் 21 நாள் அது செத்து போயிட்டான். நான் இப்போ காய்க்கும் சாவைக்கு செத்து போனால் அது காண்றோம்.
ஆ 6 ஆண்டு எல்லாரும் தான் இருக்கக்குள்ள 4 மணி நல்லா பேசிட்டு நல்லா பழகிட்டு போகிறது தான் அந்த வாழ்க்கை என்ன.
ஆம்பளை பிள்ளை பார்த்து கறிக்கிறோம் இல்லையா?
ஏன்னா வணக்கம், நான் உங்கள் லிங்கா. என்னென்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட பிரார்த்திச்ச மாதிரியே சுகப்பிரசவம் நடந்து முடிஞ்சிருக்கு. உண்மையாகவே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் நான். எவ்வளோ பயப்பட்டனோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். இப்போ உறவுகளாகிய நீங்கள் எல்லாரும் அந்த ப்ரே பண்ணதாலாம் எல்லாமே நல்லா நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். உண்மையாகவே பயப்பட அவ்வளோ இல்லை, எல்லாமே ஒரு சந்தோஷமாக அந்த பிரசவம் முடிஞ்சுது. ஒரு சுகப்பிரசவம் தான் நடந்தது. நாங்களும் என்ன சொல்கிறது, சீசரிங் நடக்குமோ அப்படி இப்படி ஒன்று நிறைய மனசை போட்டு குழப்பி கொண்டு இருந்தாங்க. அம்மா, நான், மாமி அவங்க எல்லாருமே மொத்தமாக தான் இருந்தாங்க. அடுத்து ஒரு பொருள் வாங்க வேண்டும் வெளியே வந்தேன் நான். நான் உள்ளே வரக்குள்ளாம என்ன கொஞ்சம் சத்தம் கேட்காம அழுகிற சத்தம். நானும் வந்து நிற்கக்குள்ளே சரியாக அந்த டைம் தான் சரியாக பிள்ளை பிறந்தது. சந்தோஷம் ஒரு பக்கம், பிரசவ வேதனை இருக்கக்குள்ள எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம். நம்ம அந்த அந்த ஒரு இது இருந்தது எங்களுக்கு ஒரு பதட்டமாக. மாமியும் சரி, நானும் சரி, அம்மாவும் சரி, எல்லாருமே கொஞ்சம் அழுதுட்டோம். அப்படி அழுதுல தான் நின்றாங்க. அடுத்து நர்ஸ் வந்து சொன்னா உங்களுக்கு எல்லாமே ஹாப்பியாக முடிஞ்சுது, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் யோசிக்காங்க, எல்லாம் பிள்ளையும் தாயும் நலமாக இருக்காங்கன்னு சொல்லி உள்ளேருந்து நேர்ஸ் வந்து சொன்ன அப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் தைரியமாக இருந்தாங்க. லிங்கா நீங்கள் ஒன்றும் யோசிக்காதங்க, கவலைப்படாதங்கன்ட்டு எங்கிட்ட நீங்கள் சொன்ன அந்த தெம்பு எனக்கு நான் அந்த குழந்தை பார்க்கக்குள்ள எனக்கு அழுக வந்த அந்த கொமெண்ட்டுகளை பார்க்கக்குள்ள இவ்வளோ நம்மளை நேசிக்கிற உறவுகள் நம்மளோட இருக்கான்ட்டு நினைக்கக்குள்ள எனக்கு அவ்வளோ என்ன சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பணம் சொத்து பத்து எல்லாம் சேர்த்தாலும் கூட ஒரு உண்மையான உறவுகள் நம்மளோட இருக்கிறது தான் அது பலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது நட்போ சரி, அது என்ன சொல்கிறேன், எந்த இதாக இருந்தாலும் சரி, உங்களோட அன்பு கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். சரி வாங்க வீடியோ போவோம், நம்ம நிறைய விஷயங்களை பேசுவோம். ஆ ஆ ஆ
சுகப்பிரசவம் நடந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் சாமி மாற கும்பிட்டு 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 இருந்தான்.
இல்லை ஆ
மறுகா இவள்கிட்ட கேட்குற என்ன உள்ள ஒன்றுமில்லம்மா ஒன்றுமில்லம்மா. 5 மணிக்கு சொன்னாலும் ஒரு சத்தம் கேட்டுக்கம்மா, மறுக்கா ஒன்றுமில்லை ஐயா வரட்டும் கேட்போம்.
ஆ ஆ
மறுகா சொன்னால் பிறந்துடு ஆம்பளை பிள்ளை கொண்டு வரல அண்டி வந்தான்.
ஆ
இவ்வளவு சந்தோஷம் இவ்வளவு இதாக இருந்தனுக்கு கடவுளே அப்பனே தாயே ஈஸ்வரி பராசக்தி எனக்கு விட தந்துட்டு அம்மா விட தந்துட்டு வந்து என்று கட்டணும்.
பிறகு ஆ ஆ ஆ
எனக்கு கண்ணுப்புறம் செய்ய போன எனக்கு அவ்வளவு கவலை என்றா மற்றவர்களுக்கு இவ்வளவு கவலை இருக்கும்.
ஆ
அங்கே எனக்கு கண்ணுப்புறம் செய்கிறதோ இல்லை இவள்கிட்ட என்ன இதை முடிக்கிறதோ என்னவோ இவ்விடமோ தாயே தாயே என்று கிடந்தான்.
என்னென்னு சொன்னால் அதே டேட்டில் 10ஆம் தேதி தான் அப்பம்மாவும் கண் ஆப்ரேஷனுக்கு போனவன். எனக்கும் அங்கே போய் கொள்ளையில் அதெல்லாம் பாடு. இப்போ நான் இங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் அங்கே போகிற அப்பம்மா பார்க்குறதுக்கு ரெண்டு எனக்கு அப்பா எனக்கு போக சரியாக இருப்போம், அங்கே போகணும் அப்பம்மா பார்க்கணுன்ட்டு. அப்பா அம்மா அவங்க போய் பார்த்தவங்க அப்பம்மாவை. நான் போகல, ஏடா இங்கே விட்டுட்டு போகல, தனியாக இல்லை, தனியாக ஹாஸ்பிட்டலுக்கு அலைய இல்லை, அப்போ எப்படி விட்டுட்டு போகிறது? அவள் அங்கே கிடந்து அங்கேருந்து அம்மாவும் அப்பா வந்து சொன்னாங்க என்னன்னா அங்கே அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் கத்துறாவாம். அவ்வளோ டென்ஷன். எங்களை விட அப்பம்மா ஆடும் டென்ஷன் ஆகி கத்தி கத்தி இருந்தோம். என்ன அப்பம்மா என்ன யோசனை நீங்கள்?
என்ன நான் வளர்த்த குட்டியை இவள் வளர்த்த நானே வளர்த்த நான் தான்.
ஆ விதுர கொஞ்சம் பாசம் கூட அம்மாங்கன்னு.
மெதுவாக சொல்கிற அந்நேரம் உழவுக்கு தான் வருத்தம் கொண்டு வந்து இவளுக்கு சளி வருத்தம் 21 நாள் அதை செத்து போயிட்டான்.
ஆ ஆ ம் ஆ
செத்தான் இந்த உள்ள அங்கே வந்து கற்று நான் இங்கே வந்து கற்றுறோம். அவள் இருக்காள்.
செத்தண்டு என்ன எப்படி எத்தண்டு ஏன் எப்படி சொல்கிற எத்தண்டு உணர்வு இல்லாம ஆ
ஒரு உணர்வும் இல்லை, கண்ணும் இல்லை, வாயும் இல்லை, ஒன்றும் இல்லை, மூடுபட்டுட்டு கிடந்தான்.
ம் ம்
கண்ணா சக்கரத்தை கொண்டு வா, வந்து இந்த குழந்தையத்தா என்று கத்து
ம் ம்
கத்த மறுக்கா கொஞ்ச நேரத்தால் கண்ணை முடிச்சு பார்த்தான்.
ஆ
அப்போ வந்துட்டார் எனக்கு கண்ணன் கொண்டு சக்கரத்தை கொண்டு வச்சுட்டாரு. அவரே எனக்கு விழாத
உனக்கு சுகப்பிரசவம் தான் நடக்கும் வேணும், நீ அதிக வேலை இரு நீ சொல்கிறல நீங்கள் ஒரு அடிக்கடி.
அடிக்கடி சொல்கிறேன்.
ஆ
அந்த இதால் அவளுக்கு சுகம்தான், சுகமாக தான் பிறக்கும். ஊரெல்லாம் துடிக்கலன்ற உடனே என் தசிவம் போயிட்டு.
ஆ அது முதல் நாள் 7ஆம் தேதி கொண்டு பண்ண.
ஓ மறுக்கா சந்தோஷம்.
ஆ
மறுக்கா புள்ள பிறப்போன்னா அப்படித்தானே கவலானி.
ஆ உண்மை உண்மை.
அது பிறக்கும் கவலானி. தாய் வேறு கண்டு வேறு ஆக்குன உறவு தான் சந்தோஷம்.
ம் ம்
ஆங்களும் சந்தோஷம் வராது.
எங்களை உள்ளேயும் விடலையே அம்மா. மூடி இருப்போம் மாமி நானும் அம்மா தான் போனாங்க. சரியா அந்த கடப்பில் கண்டுனாங்க. அப்படி சரியாக தள்ளிட்டு வராங்க. தள்ளிட்டு வர இது மயக்கம் அவளுக்கு கொஞ்சம் இதுதானே டயர்டு தானே, கொஞ்சம் இதாக இருந்தவள் மயக்கமாக. தம்பி பார்க்க முழிச்சு பார்த்து கண்ணை முடிச்சு பார்த்து போகிறான். உங்களோட அந்த காலத்துலலாம் சுகப்பிரசவம் கூட என்ன அதிகமாக இப்படி ஹாஸ்பிட்டல்லாம் போகிற ஒரே நம்ம முதல்ல என்ன
வீட்டு வழியாக பிறக்கிறேன். 1 2 போகிறான் ஆஸ்பத்திரிக்கும் போகிறான்.
கொண்டு வரோம், அது போகிறான் போகிறோம் தானே. ஆ குறைவு என்ன
குறைவு தற்செயலாக போனால் போகிறான், இல்லாட்டி இஞ்சா.
இப்போ சீசர் என்று சொல்கிற அந்த இது இல்லையா முதல்ல அப்படி பணம் ஒரு காலத்தை ஒத்தனை பண்ணுறோம் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை.
அது அந்த முதல்ல அந்த என்னடி சொல்கிற பிரசவிக்கிற டைம்களில் ஆக்கள் பிறந்து இருக்காங்க அப்படி இல்லைம்மா.
புள்ள பிறக்காம அகல மகனே மாவு இல்லாமல் சேர்த்துருக்காங்க.
ஆ
மாவுண்டா புள்ள பிறந்த உடனே மாவு கொடியாக வரும்.
ஆ ஆ ஆ
அதுவும் இல்லாமல் தான் செத்தும் கிடக்கையும். இப்போ அதெல்லாம் இல்லை.
ஆ ஆ ஆ
கர்ப்பிணி ஆகினவனே நாங்கள் வாசல் குனிஞ்சு கூட்டுறேன்,
ஆ
தண்ணி அள்ளி கக்கத்தில் வைக்கிறேன். சொல்லுவாங்க கக்கத்தில் வைக்காத பிள்ளையில தலை நெஞ்சு உண்டு. நான் சொல்லுவேன் அது நெஞ்சா நீர், அது இயற்கையாக வந்தது.
ஆ ஆ ஆ
தண்ணி கூட வைக்க தண்ணி வேணும். அங்கே யானை மாவட்டம் இருந்து அள்ளி வரோம் நாங்கள்.
ஆ
ஊடு மண்டபம் கூட்டுறேன்.
ஆ ஆ ம்
அன்னையும் சீமெண்ட் இல்லை, மண் ஊடு களி போட்டோணும், பூச வேணும், மினுக்க வேணும். இப்படி எல்லாம் நாங்கள் கைத்தப்பட்டோம். இப்போ எனக்கு சுகமான இது.
ம்
தண்ணி ஊற்றி விட்டாங்கன்னா அப்படி கூட்டி விட்டா போகிறான்.
ம்.
அந்நேரம் அப்படி செய்யலாது. மண் கூட்டுட்டா சும்மா நிலத்துல இருந்து உரண்டு வரலாம்.
ஓ <laughs> அப்படி என்ன?
ஓ கறி
ஆ முதல்ல இப்போ கூட அதில் இந்த கிளினிக்கெல்லாம் போகிற அப்படி தான் போகிற இல்லையா?
என்னன்னு தெரியா.
ஆ ஸ்கேன் பண்ணி பார்க்குறதெல்லாம் ரெண்டுமே இல்லைண்ணே, என்ன உள்ளுன்னு பார்க்குறலண்ணே.
ஒன்றும் இல்லை. மாவுள மாவுள பண்ணுவாங்க, மாவுளாட்டி உலக்கறிவாங்க.
அது என்ன எப்படி
வீட்டுக்கு மேலால முன் வாசல் ரெண்டு எறிஞ்சாங்கால கொண்டு விடுவோம்.
என்னது ஏன் நர்ற?
உலக்க எறிஞ்சால் மாவுழுந்துடும். செத்தையில் தேங்காயை வச்சு கோழி வெட்டுறேன் வீட்டுக்கு மேலே.
ஆ ஓத்தி வெட்டுறோம்.
ஓ அப்படியெல்லாம் செய்து அந்நேரம்.
ஆ எப்படி நடக்குள்ள நீங்கள் யோசிச்சு வச்சிருந்தீங்களே அங்கே என்ன
அங்கே என்ன தெரியாது, ஒன்றும் தெரியாது.
இதை பற்றி யோசிச்சு வச்சிருந்தேனே.
முழுதே மூடி பார்த்தானுங்க மணி.
ஆ
இந்த கண்ணை மட்டும்தான் மற்ற மற்ற முழுக்க மூடுனா இப்படியே வச்சா இப்படியே பறக்கணும்.
ஆ ஆ ஆ
பேச உச்சும்பப்படா உச்சும்ப இல்லை.
ஆ
கண்ணை நெஞ்சாருங்க எவ்வளோ செய்தாருங்க ஐயா.
ஆ
நல்லா எல்லாம் பண்ணி போட்டு சீலி விட்டுனாங்க போட்டான்னாங்க. ஒரு சம்புடி கையில் பிடிச்சி பிடிச்சி கொண்டு விட்டான்.
நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டவங்க என்னட்டு என்ன விளக்கு என்ன நடக்குது, நீங்கள் இடையில வீடியோலாம் போடலை நம்ம. இப்போ அப்பா அம்மா வரல, அப்போ அப்பா அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷன், அவங்க அங்கே அவ 10ஆம் தேதி அவ கண் ஆப்ரேஷன் 10ஆம் தேதி பாருங்க எப்படின்ட்டு 10ஆம் தேதி தான் கண் ஆப்ரேஷன் நடந்தது.
ஓ ஓ ம்
அன்றைக்கு தான் பிள்ளை எங்களை அட்மிட் ஆகிடுச்சு. அவள் அப்பா அங்கே இருந்து டக்குன்னு வரையுமே இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் ஒரு அவன் கத்தி கத்தி அங்கே கிடந்தது.
ம்
அதால் நான் ஒரு வீடியோ போட வேண்டிய நல்ல பாட்டில் எல்லாருக்கும் சொன்னேன், நான் இப்படி தான் விளக்கம், நாங்கள் வீடியோ போடலை, அட்மிட் ஆகிருக்குன்றது வீடியோ போட்டு இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டேன் நான். அப்போ அதில் நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இப்படி எல்லாம் நல்லா நடக்கும் உங்களுக்கு, சுகப்பிரசவம் நடக்க முடியும் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்களே இல்லையா பார்த்துட்டு அவங்கள ஒரு இல்லை
இல்லை, நம்மளோட மனதை பார்த்து சொல்லுவாங்க. இந்த முகத்தை பார்த்தா விளங்கும்.
ஓ என்ன
கடவுளானாலோ இல்லை நோமனாலோ நல்லாலோ வந்து
நம்ம என்ன நடித்தாலும் கூட அந்த வீடியோவில் ஒரு முகத்தை பார்க்கக்குள்ள அவங்க அவங்களுக்கு விளங்கும், என்ன கதைக்கு வராங்க அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு அவங்களுக்கு விளங்கும்.
விளங்கும். நாம் கதைக்கிறதுல அதை விளங்கிட்டு போகும்.
அப்படியே அந்த நல்ல உறவுகள் நிறைய விஷயங்கள் சொன்னவங்க, நிறைய கமெண்ட் பண்ணவங்க. நான் அம்புரானுக்கு நேர்த்திக்கடன் கொடுக்க வேண்டியவங்க, அடுத்தது அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்க வேண்டியவங்க, அடுத்தது ஆம்பளை பிள்ளைண்டா முந்தி பிறக்க மாட்டேன் நாங்கள் அதெல்லாம் அப்படிலாம் சொன்னாங்க.
நான்
அம்மா ஆ இல்லை முந்தைய வந்து
அப்படி சொன்னால் உறக்கலை அவளுக்கு. எங்கே பிறந்த 9 மாதம் முடிய பிறக்கும்.
ஆ அப்படி சொல்கிறேன் நீங்கள் என்ன?
10ஆம் தேதி பிறந்துட்டு.
ஓ அப்போ ஒரு அப்படி ஒரு கிழமைக்கு முதல் வந்துட்டு.
ஓ ஒரு காலமும் பிஞ்சு போகாது, முந்தி தான் வரும் டேட்டுக்கு.
ம் அது என்ன காணும் என்ன அப்படி
அவையே ஒரு கணக்கு கணிக்கிறது.
கணிப்பு இல்லை, அது இல்லை, ஆம்பளை பிள்ளைண்டா முந்தி பிறக்க காணும் என்ன கேட்டுனா
ஆம்பளை பிள்ளை பார்த்து கணிக்கிறது இல்லையா?
ஏன்னா கடன்
அது துள்ளி திரிகிறானே, இடிச்சு திரிகிறானே, விட்டச்சு துடுப்பு கூட.
ஓஹோ ஓ திரும்பி கூட ஆ
பொம்பளை பிள்ளை அந்த கிடக்குற அதை என்று சொல்கிறாமானே.
அப்படி
எனக்கு உண்ட கொப்பம் பிறந்ததுன 11 மாதம்.
போயிருமா அப்படி இருக்கும்.
ஓ பொம்பளை பிள்ளைண்டாங்க.
ஆ ஆ
நான் சொன்னேன் பொம்பளை இல்லை ஆம்பளை.
ஆ
தெரிஞ்சான் இல்லத்து தெரிஞ்சான் வகுரும் பெருசு பிறந்தாம்பா.
ஆ அப்புறம் ஆ கர்ணா கர்ணன்
கர்ணன் மாதிரி தான் பிறந்தான்.
ஏன் கர்நாடக என்ன வச்சிருக்கீங்க?
கர்ணன் மாதிரி கிடந்தா கருணாநிதி என்று வச்சு விட்டார்.
அரே என்ன அந்த படத்தை பார்த்து வச்சா அந்த கர்ணன் படம் போனோம், அதை பார்த்தா நீங்கள் வச்சா?
ஓ, கர்ணன் படம் பார்த்து அவரை வேலையில் அடைக்கக்குள்ள வட்டி விடான்.
ஆ ஆ
கர்ணனை வேலையில் அடைக்கக்குள்ள பார்க்கலையே, அதே மாதிரி தான் அவன் கிடந்தான்.
ஓ ஓ ஓ ஓ ஆ
அப்போ இந்த இப்பத்திய காலத்துக்கு நிறத்திருந்த அவன் 4 கிலோ 4.5 கிலோ இருந்திருப்பான்.
ஆ சாத்திரம்லாம் பார்க்கல, ஒன்றும் செய்யலை, சும்மா உங்க நீங்கள் வச்சா பேர் அப்படி அப்படியோ?
ஓ, அவ்வளோ இருந்தா. நான் தான் வச்சுவேன். சுகப்பிரவேசமாக பிறந்துட்டு அவள் நல்ல ஊழியம் வேலை செய்தவள். அவளுக்கு அதால் நல்லாக புள்ள பிறந்துட்டு எங்களோட கவலையெல்லாம் நீங்கிட்டு நாங்கள் கவலைப்பட்டு இருந்ததுக்கெல்லாம் நீங்கள் வச்சுட்டாள். காளித்தாயை தான் கும்பிட்டேன்.
ஆ
கும்பிட்டேன்னு எனக்கு வரம் தந்துட்டாவு.
ஆ
வரம் தந்த மாதிரி அவள் விட்ட முடிய போட்டு இந்த பிள்ளைக்கு ஒரு வில்லங்கத்தையும் விடாமலுக்கு காத்து சந்தோஷமாக இந்த பிள்ளையை தரணும்.
ஆ கரெக்டு என்ன?
ஓ, அவளோட கொண்டு நாங்கள் முட்டை வலிச்சு கொண்டு வருவோம்.
ஆ உண்மையான எல்லாரும் நானும் நிறைய பதட்டமாக இருந்தேன். நான் அண்டு அந்த வீடியோவில் பார்த்து போயிருந்தீங்க. அந்த சாப்பாடை கொடுத்துட்டு நாங்கள் போனாங்க அண்டு மதியம் அங்கே மதியம் போய் இரண்டு சொல்கிறேன் ஒரு பரவாயில்ல இருந்தேன். எனக்கு இந்த மோட்டார் வெஹிக்கிள் கீயை தான் எடுத்து போயிடுச்சு. இங்கே மோட்டார் வெஹிக்கிள் எங்கேயோ ஒன்று மறந்து வச்சுட்டேன் கொண்டு ஒரு பதட்டத்தில் வச்சு போட்டு திருப்பி என்ன வேறு மோட்டர் எடுத்து தான் போனாங்க.
ம் ஆ
அங்கே போயிட்டு தான் திருப்பி திருப்பி சாய் ரெண்டு சொல்கிறேன் மைண்ட் கொஞ்சம் நல்லா இல்லை, பதட்டமாக தான் இருந்தது. என்ன நடக்குமோ என்னன்ற ஒரு யோசிச்சு கொண்டு வந்தாங்க. அதில் இப்படி நடந்தது எல்லாருக்கும் சந்தோஷம். நம்ம
சொல்லுவாங்க வகுத்து பிள்ளை பாக்கி நெஞ்சு அது ஒரு பக்கம் கவலை.
எவ்வளோ பயப்பட்டோமோ அப்படி பயப்படுறது இல்லாமல் சிம்பிளாக நடந்தது.
பயப்படுறாங்க. நான் யாருக்கு பாவம் செய்தேன்?
சரி, இது அப்புறம் தான் இருக்கிறேன்.
பார்த்துருக்கேன்னு நல்ல மனுஷன் கேட்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லல.
இல்லை எத்தனை வருஷம் நம்ம வாழ போகிறோம் இந்த உலகத்தில் எல்லாரும் எவ்வளோ
ஆ அதுதான் என்ன இப்போ கதைக்கும் சாவைக்கு சேர்த்து போனால் அது காண்றோம்.
6 ஆண்டு எல்லாரும் தான் இருக்கக்குள்ள 4 மணி நல்லா பேசிட்டு நல்லா பழகிட்டு போகிறது தான் அந்த வாழ்க்கை. என்ன வேறு என்னத்தை கொண்டு போகிறோம் போக்குள்ள யார் வேணத்தை கொண்டு போகிறாங்க சொல்லுங்க நீங்கள். அப்பா கேட்டாங்க நிறைய பேர் வீடியோவில் அவட பேச்சை கேட்க ஆசையாக நிறைய பேர் சொல்கிறாங்க.
பேசுறாப்பா.
அந்த கதைக்கிற அந்த இது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. சுகப்பிரசவம் வந்ததுக்கு காரணம் இதுக்கு எங்கள் அப்பா அம்மாட்ட அட்வைஸ் பண்ணி சொல்லுவேன் நான். எங்கள் அப்பா அம்மா நிறைய தடவை இங்கே வந்தாலும் சொல்லுவேன் விட்டுட்டு வேலையை வேலையை என்ன செய், சும்மா இருக்க வேணாம், அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் அப்பா அம்மா சொன்னார்.
அப்படித்தான் நீங்களும் இந்த கதையை கேட்டீங்கன்னா கேளுங்க. கர்ப்பிணி பொண்டுகள் நல்ல வேலையை செய்யுங்க. நான் ஏழாண்டு தள்ளி இருக்காதுங்க. வேலையை செய்து அதை செய்து இதை செய்து அங்கே போய் இங்கே போய் நல்லா நடந்து தெரியுங்கோ, பரிமாறுங்கோ. அப்படியானவங்களுக்கு சுகமாக புள்ள குழந்தை பிறக்கும். ஏலா நான் இருக்கேன் ஏலா அண்டவைகளுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம்?
பயப்படுறாங்களுக்கு என்ன இதில்?
பயமில்லாமலுக்கு நல்ல சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாகவே இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றுமே நடக்க மாட்டா.
அப்படி என்ன எது நடந்தாலும் நன்மைக்கு வலியல்
ஆ அந்த பள்ளியில் உளுவா வெந்தயம் அதை கொஞ்சத்தை எடுத்து சிறுச்சட்டிக்கு போட்டு தண்ணியை ஊற்றி மூடி வச்சா விடியம் எடுத்து பார்த்தா கோழி முட்டை கறி மாதிரி ஆடும். அதை வடித்து குளிச்சுட்டு வந்து அதை வடித்து குடி.
கடைசி மாதம் அம்மா
கடை 8ஆம் மாத்தையில் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் திரிஞ்சு போட்டு தண்ணி சொட்டை சாப்பிடும்.
ஆ
அப்போ அது குடல் குளுண்டு வாய்வு கட்டெல்லாம் அறந்து ஒன்றும் இல்லாமல் சுகமாக புள்ள பிறக்கிறதுக்கு தான் அதை செய்கிறேன்.
வீட்டுக்கு வந்த அப்புறம் நம்ம நீ எந்த கொடுக்குறோம் இதுக்கு?
சமயத்தை அந்த மிளகு தண்ணி
ஆ மிளகாணி வரனே.
சோறும் கொடுத்து தேத்தி 12 மட்டும் எடுத்தால் சரி.
ம் ஆ ஆ
12க்கு பிறகு அவ என்ன அதை இதை சாப்பிடலாம், கீரைக்கறி சாப்பிடலாம்,
ஆ ஆ
சுரக்காய் சாப்பிடலாம், வேறு சாப்பிடக்கூடாது.
ஆ பண்ண மாட்டேன் அப்படியே.
ஓ, சுரக்காய் சாப்பிட்டானே கக்குசி போகும், கீரை சாப்பிட்டாலும் கக்குசி போகும்.
ம் ம் சமையலும் அப்படி தான் எங்களை அம்மா நல்லா டேஸ்ட்டாக சமைப்பாங்க எங்களை அம்மா. கொஞ்சம் ஏழா அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் கண்ணெல்லாம் சும்மா அப்புறம் ஆறுதலாக இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் போன பிறகு செய்வாங்க. ம் இல்லையா?
கண்ணுள்ளமும் கிளியர் ஆகட்டும்.
என்னோட வாரம் வருஷம் நாங்கள் இப்போ தம்பியில் இதுக்கு ஒரு நெத்தி வச்சு நாங்கள் போகிறோம், எல்லாரும் போகிறோம் என்ன மாறாம்.
ஓ, கண்ணுப்புறம் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
கண் தெரிஞ்சா காலையில் அடி மகனே கொல்லில் உண்டு உண்டு நான் நடந்துடுவேன். கண்ணால் நான் போகாமல் கிடந்தேன்.
ஆமாண்ணே.
ஏன் பேர் விழாயில் இடர்னா கொண்டு வந்துடுவேன்.
ஆ
இது கண் தெரிஞ்சால் எட்டி வைப்பேன், எட்டி வச்சு நான் போவேன்.
ஆ
முருகன் அந்த கால் வருத்தத்தை இறங்கி விடுவார்.
நிறைய வருஷம் போய்க்கல. எத்தனை வருஷம் போயிருந்தீங்க? 5-6 வருஷம் போய்க்கல.
நான் ஒரு 15 16 வருஷம் போயிருக்கேன்.
விதுவை அப்பமா கூட்டி போனேன் வயசானே.
ஒரு தரம் தானே அவளை கூட்டி போனேன்.
ஆ
இந்தியாவை கூட்டி போயிருக்கேன், கணக்கு பிரியாணியும் கூட்டி போயிருக்கேன்.
பாப்போம் வார வருஷம் எப்படி அமைதி என்று பார்ப்போம். சுகப்பிரசவம் நடக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேணுன்னு எல்லா எங்களோட உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோட அன்பும் உங்களோட இந்த சப்போர்ட்டும் கடைசி வரைக்கும் எங்களுக்கு இருக்கணும். எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களோட தம்பிக்கும் கூட உங்களோட சப்போர்ட் இருக்கணும் எப்பயும் என்று சொல்கிறேன். உங்கள் அளவு கடந்த அன்பு நீங்கள் வச்சுக்கல எங்கள் மேலே, அது அந்த நம்பிக்கையை எப்பயும் நாங்கள் காப்பாற்றணுன்றதா என்ன பொறுத்தது. அடுத்த வீடியோவில் தம்பி இனி வார வீடியோ தான் பாருங்க உங்களுக்கு. நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளியர் ஆகி வாரது தான். இதை வந்து எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கோம்.